உலகின் உயரமான ஈஃபில் டவரை விட உயரமாக காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலம் இந்தியாவின் கட்டிடக்கலையை உலக நாடுகள் மத்தியில் மீண்டும் பறைசாற்றியுள்ளது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
இந்த செனாப் ரயில் பாலத்தின் முக்கிய தூணாக இருந்து வேர்வை கண்ணீர் என சிந்தி தனது வாழ்வின் 17 வருடங்களை இதற்காகவே அர்ப்பணித்துள்ளார் தென்னிந்தியாவின் சிங்கப்பெண் gali madhavi latha. ஆந்திராவில் உள்ள குக்கிராமத்தின் முதல் இன்ஜினியராக உருவெடுத்து இந்தியாவின் சிகரத்தை எட்டியுள்ளார் பேராசிரியை madhavi latha. ஆந்திர மாநிலம் ஏடுகுண்டலபாடு என்ற குக்கிராமத்தில் வசித்த விவசாய குடும்பத்தில் பிறந்தார் லதா. வீட்டின் 4 பிள்ளைகளில் இவர்தான் கடைக்குட்டி. தனது பள்ளி படிப்பு முழுக்க அரசு பள்ளியில்தான் பயின்றுள்ளார். இளம் வயதில் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற இவரது கனவு ஏழ்மை காரணமாக கனவாகவே போயுள்ளது. அதனால் உயர்கல்விக்காக அரசு பொறியியல் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். 1992 ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் டிஸ்டிங்ஷனில் பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடித்துள்ளார் மாதவி. பிறகு NIT வாரங்கலில் MTech Jio technical engineering முடித்து கோல்டு மெடலும் பெற்றார். பின்னர் 2000 IIT மெட்ராஸில் சிவில் இன்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் பெற்றார். அதன் பின்னர் 2002-3 இந்திய அறிவியல் நிறுவனமான இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸில் ராக் இன்ஜினியரிங்கில் முதுகலை பட்டம் பெற்றார். அப்போது அவர் IIT குவாஹாதியில் உதவி பேராசிரியையாகவும் பணிபுரிந்தார். பின்னர் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸில் சிவில் இன்ஜினியரிங் துறை ஆசிரியையாக பணியமர்ந்தார். பின்னர் அங்கு பல்வேறு பொறுப்புகளை வகித்த madhavi latha பேராசிரியையானார். பல நூறு பொறியியல் மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்ந்த அவர் ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் ஆராய்ச்சிகளுக்கும் பெரும் பங்காற்றியுள்ளார். மேலும் அங்குள்ள சஸ்டைனபிள் டெக்னாலஜிஸ் மையத்திற்கு தலைமை தாங்குகிறார் Madhavi. Indian Institute of Science geotechnical துறையில் பெண்களுக்கு என தனி கழிப்பறை இவர் காலகட்டத்தில் இல்லை. ஆண்கள் தேர்ந்தெடுக்கும் ஒரு துறையை பெண் தேர்ந்தெடுத்தால் இப்படி ஒரு சவால் வரும் என கூட பலரும் அப்போது அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கழிப்பறைக்காக அன்று போராடியவர் பின்னர் அதே துறையில் பாதிக்கு பாதி பெண்கள் பயில வழிவகுத்துள்ளார். இந்நிலையில் காஷ்மீரில் பிரதமர் மோடி கடந்த ஜூன் 6ஆம் தேதி செனாப் ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள கத்ராவில் செனாப் நதியின் ஆற்றுப்படுக்கையில் இருந்து 1178 அடி உயரத்துக்கு மேலே இந்த ரயில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. உலகின் உயரமான கோபுரம் என கருதப்படும் ஈஃபில் டவரே 330 மீட்டர் உயரம்தான். இந்த செனாப் பாலம் 359 மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. 1486 கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. உதம்பூர், Srinagar Baramulla ரயில் இணைப்பின் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இந்த பாலம் உள்ளது. 2004ஆம் ஆண்டு துவங்கியது இந்த ரயில் பாலத்தின் கட்டுமான பணிகள். இதில் 2005ஆம் ஆண்டு புவி தொழில்நுட்ப ஆலோசகராக இணைந்துள்ளார் மாதவி லதா. சுமார் 17 ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு சவால்கள் நிறைந்த இந்த செனாப் ரயில் பாலத்தை வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளார் மாதவி. நில அதிர்வுகள், அதீத காற்று, குண்டு வெடிப்பு போன்ற சவால்கள் நிறைந்த இமாலய மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளதால் இதன் கட்டுமான பணிகளிலும் பல சவால்கள் வந்துள்ளது. மேலும் செனாப் நதியும் இங்கு அமைந்துள்ளதால் நிலச்சரிவுக்கான அபாயமும் அங்கு இருந்துள்ளது. குறிப்பாக தீவிர புவியியல் மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கு இடையே இந்த சவால்கள் அனைத்தையும் கடந்து இதனை சாத்தியப்படுத்தியுள்ளனர் நமது இந்திய தொழில்நுட்ப வல்லுநர்கள். கடந்த 2022ஆம் ஆண்டு இந்தியாவில் ஸ்டீம் துறையில் 75 பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர். அதில் பேராசிரியை மாதவி லதாவும் ஒருவர். சவால்கள் நிறைந்த பெண்கள் அதிகம் சாதிக்காத ஒரு துறையில் பல போராட்டங்களையும் இன்னல்களையும் கடந்து சாதித்து காட்டி இன்று உலகிற்கே எடுத்துக்காட்டாய் திகழ்கிறார் தென்னிந்திய பேராசிரியை gali madhavi latha.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.